Hi friends, welcome to my channel. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் நோட்டிஃபிகேஷன் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.
நீரில் சீரகப் பொடியை கலந்து குடிப்பதால் கிடைக்கும் நன்மைகள். அனைவரது வீட்டு சமையலறையிலும் இருக்கும் நறுமணமிக்க மசாலாப் பொருள்தான் சீரகம். இது இந்தியாவில் மட்டுமின்றி உலகின் அனைத்து பகுதிகளிலும் சமையலில் சேர்த்து வரும் ஓர் பொதுவான மருத்துவ குணம் வாய்ந்த பொருள். இது பார்ப்பதற்கு ஓமம் போன்று தான் காணப்படும். ஆனால் இதன் நறுமணம் மற்றும் சுவை வேறுபடும். இந்த சீரகம் உணவிற்கு மணத்தையும் சுவையையும் அளிப்பதோடு பல்வேறு ஆரோக்கிய நன்மைகளையும் தன்னுள் கொண்டது. சீரகத்தில் ஆன்டிஆக்சிடன்ட், அழற்சி எதிர்ப்பு பண்புகள், மயக்க பண்புகள், ஆன்டிஸ்பாஸ்மோடிக் பண்புகள் உள்ளன. அதோடு இதில் டயட்டரி நார்ச்சத்து, கனிமச்சத்துக்களான இரும்புச்சத்து, copper, calcium, potassium, manganese, selenium, zinc, magnesium போன்றவை அதிகம் உள்ளது. மேலும் வைட்டமின் ஏ, சி, இ மற்றும் பல்வேறு பி காம்ப்ளக்ஸ் வைட்டமின்களும் உள்ளன. இத்தகைய சீரகத்தை ஒருவர் அப்படியே அல்லது பொடியாக தயாரித்து உண்ணும் உணவுகளின் மீது தூவி சாப்பிடலாம். சீரகத்தை வறுத்து பொடியாக செய்தால் அதனை சாலட், தயிர், ஸ்மூத்தி, ஜூஸ்கள் போன்றவற்றுடன் கலந்து உட்கொள்ளலாம். இந்த வீடியோவில் ஒருவர் சீரகத்தை உணவில் சேர்த்துக்கொள்வதால் கிடைக்கும் நன்மைகள் பட்டியலிடப்பட்டுள்ளன. செரிமானத்திற்கு உதவும். ஆயுர்வேதத்திற்கு செரிமான பிரச்சனைகளான வயிற்று வலி, அஜீரண கோளாறு, வயிற்றுப்போக்கு, வாய்வுத் தொல்லை, குமட்டல் போன்றவற்றிற்கு சீரகம் பரிந்துரைக்கப்படுகிறது. அதற்கு 1 டீஸ்பூன் வறுத்த சீரக பொடியை 1 டம்ளர் நீரில் சேர்த்து கலந்து தினமும் 1 முதல் 2 வரை முறை குடிக்க வேண்டும். இல்லாவிட்டால் 3/4 டீஸ்பூன் வறுத்த சீரகப் பொடியை 1 டம்ளர் மோரில் கலந்து அத்துடன் 3/4 டீஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்து கலந்து தினமும் ஒருமுறை குடிக்கலாம். வயிற்று உப்புசம். உங்கள் வயிறு உப்பிய நிலையில் உள்ளதா? அப்படியெனில் சிறுகுடலில் வாய்வு அதிகம் தேங்கியுள்ளது என்று அர்த்தம். இதனால் வயிற்று வலி மற்றும் அடிவயிறு மிகவும் அசௌகரியமாகவும் இருக்கலாம். அதோடு வயிற்று உப்புசம் மலச்சிக்கல், அஜீரண கோளாறு, முறையற்ற குடலியக்கம் போன்றவற்றாலும் ஏற்படலாம். இதிலிருந்து விடுபட 1 கப் சுடுநீரில் 1 சிட்டிகை சீரகப் பொடி மற்றும் சுக்கு பொடி, உப்பு மற்றும் அரை டீஸ்பூன் சோம்பு சேர்த்து 5 நிமிடம் மிதமான தீயில் கொதிக்க வைத்து இறக்கி வடிகட்டி குளிர வைத்து குடிக்க வேண்டும். குழந்தைகளுக்கு ஏற்படும் வயிற்று வலி. சீரகம் கைக்குழந்தைகள் சந்திக்கும் வயிற்று வலியில் இருந்து விடுவிக்கும். அதற்கு ஒரு பாத்திரத்தில் 1 கப் நீரை ஊற்றி 1 டீஸ்பூன் சீரகம் சேர்த்து நன்கு கொதிக்க வைத்து இறக்கி 15 நிமிடம் மூடி வைக்க வேண்டும். பின் அதை வடிகட்டி 1 முதல் 2 வரை டீஸ்பூன் சீரக நீரை குழந்தைகளுக்கு தினமும் ஒருமுறை கொடுத்தால் வயிற்று வலியை தடுக்கலாம்.
இரத்த சோகை. இரும்புச்சத்து குறைபாட்டினால் வருவது தான் இரத்த சோகை. இதில் இரும்புச்சத்து அதிகளவில் உள்ளது. எனவே இரத்த சோகை பிரச்சனை இருப்பவர்கள் சீரகத்தை உணவில் தவறாமல் சேர்த்து வருவது நல்லது. சொல்லப்போனால் 1 டேபிள் ஸ்பூன் சீரகத்தில் 4 மில்லிகிராம் இரும்புச்சத்து உள்ளது. இரும்புச்சத்து குறைபாட்டை தடுக்க அன்றாட சமையலில் சீரகப் பொடியை சேர்த்து வாருங்கள். இதனால் உடலில் ஹீமோகுளோபின் உற்பத்தி அதிகரித்து இரத்த சோகையில் இருந்து விடுபடலாம். தாய்ப்பால் உற்பத்தி. சீரகத்தில் உள்ள இரும்புச்சத்து மற்றும் கால்சியம் தாய்ப்பால் கொடுக்கும் பெண்கள் மற்றும் கர்ப்பிணிகளுக்கு நல்லது. இது தாய்ப்பாலின் சுரப்பை அதிகரிக்கும். அதற்கு தாய்ப்பால் கொடுக்கும் பெண்கள் ஒரு டம்ளர் வெதுவெதுப்பான பாலில் 1 டீஸ்பூன் சீரகப்பொடி சேர்த்து சுவைக்கு தேனையும் சேர்த்து கலந்து தினமும் இரவில் தூங்கும் முன் குடிக்க வேண்டும். இப்படி செய்தால் தாய்ப்பால் அதிகமாக சுரக்கும். எடை குறைவு. சீரகம் உடல் எடையை குறைக்க பெரிதும் உதவியாக இருக்கும். அதிலும் இது உடலில் உள்ள கொழுப்புகளின் அளவை குறைக்க உதவுவதோடு ட்ரைகிளிசரைடுகள் மற்றும் கெட்ட கொழுப்புகளின் அளவையும் குறைக்கும். அதோடு சீரகம் உடலின் மெட்டபாலிசத்தை அதிகரித்து கொழுப்புகளை கரையச் செய்யும். இதன் விளைவாக அதிகப்படியான உடல் எடை குறைந்து சிக்கென்று மாறலாம். அதற்கு ஒரு கப் தயிரில் 1 டீஸ்பூன் வறுத்த சீரகப் பொடி சேர்த்து கலந்து தினமும் 2 வேளை சாப்பிடுங்கள்.
Thank you for வாட்சிங் my video. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் நோட்டிஃபிகேஷன் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள்.